பொன்னாச்சாரியின் மனைவி. பாலத்தின் கீழே தண்ணீர் ஓடுகிறது. தேங்கி துர்நாற்றம் அடிப்பதில்லை. அதைப்போல் பணத்தை கையாளுங்கள். பணத்தை தேக்கி அசுத்தமடைந்து நாற்றமெடுக்க விடாதீர்கள். தாராளமாக ஓடவிட்டு நலன் செய்யுங்கள். பணத்தை உங்கள் சேவகனாக அமைத்துக் கொள்ளுங்கள். நீங்கள் அதன் அடிமையாகி விடாமல் பார்த்து கொள்ளுங்கள். பொன்னாச்சாரியின் மனைவியை பாருங்கள். ஒரு கையால் உரலுக்குள் நெல்லை தள்ளிக் கொண்டிருக்கிறாள். மற்றொரு கையை கொண்டு குழந்தையை மடியில் வைத்து தட்டி கொண்டிருக்கிறாள். கூடவே அவல் வாங்க வந்தவனிடம் பேரமும் பேசிக் கொண்டிருக்கிறாள். இப்படி பல விஷயங்களில் கவனம் செலுத்தி கொண்டிருந்தும் உரலில் தன் கை விரல்கள் சிக்கிக் கொள்ளாமலும் பார்த்து கொள்கிறாள். அதைப்போல் உலக வாழ்க்கையில் இருந்தாலும் நெறி தவறாமல் ஆண்டவனை எப்பொழுதும் நினைவில் வைத்துக்கொண்டே எல்லா காரியங்களும் செய்யுங்கள். பலாப்பழம் அறுக்கும் பொழுது கைக்கு எண்ணெய் தடவிக்கொண்டு பிறகு அறுக்கிறோம். அப்படி செய்தால் பலா பிசின் கையில் ஒட்டாமல் இருக்கும். பழம் சரியாக அறுத்து சுளை எடுக்க முடியும். அவ்வாறே பகவானிடத்தில் பக்தி செய்து மனத்தை ஸ்திரப்படுத்தி கொண்டே உலக வாழ்க்கை நடத்த வேண்டும். அப்படி செய்தால் எவ்வளவு பணமும் சுகங்களும் கண்டாலும் உலகப் பற்றாகிய பிசின் ஒட்டாது. கஷ்டங்கள் ஏற்பட்டாலும் மனம் உடையாது.